ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எவ்வளோ நேரம் டின்னர் ரெடி பண்ணுறதுக்கு? இருக்கிறது நாங்கள் ரெண்டே பேர், எங்களுக்கு இவ்வளோ நேரம் டின்னர் ரெடி பண்ணின்னு இருக்கா. வினோ, டின்னர் ரெடியாமா?
ஆ, ஒரு 10 நிமிஷம் இருங்க, ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், ரெடி ஆயிடுச்சா? 10 நிமிஷம் வெயிட் பண்ணணுமா? ஐயோ இப்பா சாமி முடியல, நம்மளே எழுந்து போய் பார்த்துடலாமா என்ன பண்ணுறான்னு? என்ன ஃபோன் வைப்ரேட் ஆகுற மாதிரி இருக்கு, யாரா இருக்கும்? ஹலோ.
ஹலோ.
ஆ, யாரு?
சார், நான் நீலாம்பரி பேசுகிறேன். ராம்பிரசாத் சார் தானே?
ஆ, ராம்பிரசாதே தான். சொல்லுங்க நீலாம்பரி மேடம்.
சார், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன விஷயம் மேடம் சொல்லுங்க, நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க.
இல்லை சார், ஃபோனில் பேச முடியாது. நான் கொஞ்சம் உங்களை நேரில் மீட் பண்ணி பேசலாமா?
ஆ ஓகே மேடம், எங்கே வரணும், எப்போ வரணும்?
சார், நீங்கள் தப்பாக நினச்சிக்கலன்னா இப்போ கிளம்பி வர முடியுமா சார்?
அவ்வளோ முக்கியமான விஷயமா?
ஆமாம் சார், நான் உங்ககிட்ட பர்சனலாக கொஞ்சம் விஷயம் பேசணும். தப்பாக நினச்சிக்கலன்னா நீங்கள் கொஞ்சம் வீட்டு வரைக்கும் வர முடியுமா சார்?
அப்படிங்களா மேடம், ரொம்ப முக்கியமான விஷயமோ? சரி ஓகே மேடம், நான் வந்துடுறேன்.
ஆ ஓகே சார், ரொம்ப ரொம்ப thanks sir.
இருக்கட்டும் மேடம், இதில் என்ன இருக்கு, நான் வந்துடுறேன் மேடம்.
Okay sir.
என்ன விஷயமா இருக்கும்? நீலாம்பரி எதுக்கு நம்மள வர சொல்கிறாங்க? சரி ஓகே, போய் தான் பார்ப்போம். நம்மளுக்கும் பிஸ்னஸில் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, போய் பார்ப்போம்.
ஏங்க?
என்ன?
டிஃபன் ரெடி ஆயிடுச்சுங்க, வாங்க சாப்பிடலாம்.
இல்லை வினோ, எனக்கு வேணாம். நான் முக்கியமான விஷயமா ஒருத்தரை பார்க்க போகிறேன், நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன். நீ சாப்பிட்டு தூங்கு, வந்துடுறேன்.
என்னங்க சொல்கிறீங்க, இவ்வளோ நேரத்துலையா?
ஆமா வினோ, பிஸ்னஸ் பற்றி முக்கியமான விஷயம் பேசணும். நான் போயிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன், நீ சாப்பிட்டு தூங்கிட்டுரு, அதுக்குள்ளேயே நான் வந்துடுவேன்.
ஏங்க கொஞ்ச நேரம் சாப்பிட்டு போங்க, பசிக்குதுன்னு சொன்னீங்களே. ஏங்க அப்படி என்ன கூப்பிட கூப்பிட போயிட்டே இருக்காரு, எங்கே போறாரு இவ்வளோ நேரத்தில்? என்ன விஷயமா இருக்கும்? ஏதாவது பிரச்சனையா? இல்லையே, முகத்தை பார்த்தாலும் பிரச்சனை மாதிரி தெரியல. சரி, பிஸ்னஸ் விஷயம் நமக்கு எதுக்கு, நம்ம போய் சாப்பிட்டு படுப்போம், அவர் வரட்டும். ஏங்க அப்படியே கொஞ்சம் சாஞ்சி உட்காருங்க.
இல்லைம்மா இருக்கட்டும், பரவாயில்ல, நான் இப்படியே கொஞ்ச நேரம் உட்காடுறேனே.
ச்சே, உங்களை இப்படி பார்க்கறதுக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
விடுமா, இந்த ஆக்சிடென்ட் நடக்கணும்னு என் தலையெழுத்துல இருக்கு போல, அதனால நம்ம என்ன பண்ண முடியும், விடு. அடி அந்த அளவுக்கு பலமாலாம் இல்லை, கால் தான் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிருக்குன்னு சொன்னாங்கல்ல, வேற ஒன்றும் இல்லை. எனக்கு பெயின்லாம் அவ்வளோவா இல்லை, விடு.
இல்லைங்க, பத்திரிக்கை வைக்க போகும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சே, அதை நினச்சி தாங்க எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த கல்யாணம் என்னவோ சரிப்பட்டு வரும்னே எனக்கு தோணலைங்க.
ஏம்மா ஏன் திடீர்னு இப்படி சொல்ற?
இல்லைங்க, நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்த அன்னைக்கு கார்த்திக்கு அடிபட்டுச்சு. நிச்சயதார்த்தம் நடக்கும்போது நம்ம ஃபேக்ட்ரியில் ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சா? இன்விடேஷனை பூஜை படத்தாண்ட வச்சு சாமி கும்பிடும்போது இன்விடேஷன் விளக்குப்பட்டு எரிஞ்சு போச்சு. இப்போ என்னடான்னா உங்கள் வீட்டுக்கு முதல் பத்திரிக்கை வைக்கலான்னு கிளம்புனா உங்களுக்கு இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தா எனக்கு என்னவோ அந்த பொண்ணு செட் ஆகுற மாதிரி தெரியலங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, நம்ம கார்த்திக் அவன் மேல உயிரையே வச்சிருக்காமா.
ஏங்க, அந்த பொண்ணு மேலே இவன் உயிரை வச்சிருக்கான், இவனுக்கு பிடிச்சிருக்குன்னா இவன் உயிரோட இருக்க தேவையில்லையா?
ஏம்மா ஏன் இப்படிலாம் பேசுற?
இல்லைங்க, இது எனக்கு சரிப்பட்டு வரும்னு தோணலை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வரதே நம்மளுக்கு பெரிய அன்லக் தான் நினைக்கிறேன். வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ நடக்குதுன்னா அந்த பொண்ணு வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சா என்னெல்லாம் நடக்கும் யோசிச்சு பாருங்க.
இங்க பாருமா, சொல்றத நல்லா புரிஞ்சுக்கோ. அந்த பொண்ணால ஒன்றும் இப்படி நடக்கல. நம்மளுக்கு இதெல்லாம் நடக்கணும் நம்ம தலைவிதியில எழுதியிருக்கு, நடக்குது. அந்த பொண்ணு வந்ததுனால நடக்குதுன்னு நினைச்சுக்காத. அந்த பொண்ணு வரலனாலும் இதெல்லாம் நம்மளுக்கு நடந்திருக்கும்.
இல்லைங்க, நீங்கள் என்னதான் சொன்னாலும் என்னால் ஏற்றுக்க முடியல. ஒவ்வொரு டைமும் அந்த பொண்ணை பார்க்கணுன்னு போகிறப்ப தான், அவங்க வீட்டுக்கு போகிறப்ப தான் நம்மளுக்கு ஏதாவது ஆகுது. ஏற்கனவே நம்மளுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகியும் குழந்தை இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அதனால தான் தம்பியை குழந்தையா நினச்சி வளர்த்தேன். அவனாச்சும் நல்லா இருக்கட்டுமேங்க.
அவன் நல்லா இருப்பாமா, அவனுக்கு ஒன்றும் ஆகாது. நீ ஏன் பயப்படுற?
இல்லைங்க, இதே நிலமை இருந்ததுன்னா நானே கல்யாணத்தை நிறுத்திடுவேன்.
என்னது கல்யாணத்தை நிறுத்திடுவியா? நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. ஒரு பொண்ணை நிச்சயம் பண்ணிட்டு கல்யாண பத்திரிக்கை வரைக்கும் அடிச்சுட்டு கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு ஈஸியா சொல்ற. இதெல்லாம் அந்த பொண்ணை எப்படி பாதிக்கும் தெரியுமா? ஒரு பொண்ணா இருந்துட்டு நீ ஏன் ஏமா இப்படிலாம் பேசுற?
இங்கே பாருங்க, நான் கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒன்றும் தப்பாலாம் பேசலை. நான் சொன்னதெல்லாம் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து கார்த்திக் எதனா ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுறது?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா. நம்ம தான் ஜாதகம் பார்த்தோம்ல, 2-3 இடத்துல பார்த்தோம் உனக்கு நம்பிக்கை வரணும்னு. எல்லா இடத்துலயும் என்ன சொன்னாங்க? அவங்க 2 பேருக்கும் பொருத்தம் நல்லா இருக்குன்னு தானே சொன்னாங்க. அவளால இவனுக்கு எதுனா ஆபத்து வரும்னு சொன்னாங்களா என்ன?
அதெல்லாம் ஓகே தாங்க. ஆனால் இப்படிலாம் நடக்குது, எனக்கு மனசுக்கு சரியாக படலையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு நிறைய திருஷ்டி, அதனால தான் இப்படிலாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் கிடையாது. நீ சும்மா அந்த பொண்ணு மேலே பழி போட்டுட்டு இருக்காத எல்லாத்துக்கும். அந்த பொண்ணு பாவம். அதோட அர்ஜுன் நம்ம கார்த்திக் எத்தனை வருஷமா பழக்கம். நம்மளாதான் போய் பொண்ணு கேட்டோம், அவங்க ஒன்றும் நம்மளை தேடிட்டு வரல. அந்த பொண்ணு ரோட்ல பார்த்துருக்கான் உன் தம்பி, அதனால தான் போய் பொண்ணு கேட்டோம். நம்ம போய் பொண்ணு கேட்டதும் அர்ஜுன் என்ன வார்த்தை சொன்னான்? கார்த்திக்கு பொண்ணு கொடுக்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொன்னானா இல்லையா? அவன் அந்த அளவுக்கு நம்ம மேல நம்பிக்கை வச்சிருக்கும் போது நம்ம மட்டும் ஏமா அந்த பொண்ணு அப்படின்னு நினைக்கணும்? அவன் நல்ல பொண்ணு தாம்மா. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு ஒரு பொண்ணை பத்தி நம்ம சீக்கிரமா தப்பா பேசிடக்கூடாது. இதெல்லாம் போட்டு குழப்பிட்டு இருக்காத. ஒன்றும் இல்லை, கல்யாணம் நல்லபடியா நடக்கும், அவங்க 2 பேரும் நல்லபடியா வாழ்வாங்க, போதுமா? நீ போய் இருக்கிற வேலையை பாருமா, போ.
ஏதோ சொல்கிறீங்க, சரி நான் போய் என் வேலையை பார்க்குறேன். இது என்னவோ எனக்கு சரிப்பட்டு வரும்னு தோணலை, எனக்கு மனசுக்கும் கேட்கல.
சரி போ, எனக்கு காஃபி குடிக்கணும் போல இருக்கு, கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துட்டு வரியா?
ஆ சரிங்க, இதோ 10 மினிட்ஸில் வந்துடுறேன்.
அப்பா போயிட்டாளா? விட்டா அந்த பொண்ணை பற்றி தப்பு தப்பா இவளே கிரியேட் பண்ணி விட்டுருவா போல. பாவம் அந்த பொண்ணு. இவன் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்க வச்சுதான் அவங்க அண்ணன் பொண்ணு தரதுக்கு ஒத்துக்கிட்டான். அப்பெல்லாம் போய் இவன் நல்லா பேசிட்டு உறவாடிட்டு இப்போ என்னன்னா வேணான்றா. நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்து கல்யாணம் நின்னா அந்த பொண்ணு எவ்வளோ பாதிக்கும்னு இவளுக்கு புரிய மாட்டேங்குது. கடவுளே, இவளை நீ தான் திருத்தணும்.
எவ்வளோ திமிருந்தா அந்த அவினாஷ் என்கிட்ட அப்படி பேசிட்டு போவான். ச்சே, என் பொண்ணுக்காக தான் எல்லாத்தையும் சகிச்சுட்டு இருக்கேன் நான். இல்லைன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து வேட்டு வைப்பேன் நான் கண்டிப்பாக.
மேடம்.
வாங்க சார், வாங்க, வந்து உட்காருங்க.
என்னாச்சு மேடம், ஏன் கோவமா இருக்கீங்க?
அதை ஏன் சார் கேட்குறீங்க? என் வயித்தெரிச்சல் அப்படி இருக்கு. பொண்ணை பெற்றுட்டு நான் படுற கஷ்டம் இருக்கே, ஐயோ கஷ்டப்பட்டா கூட பரவாயில்ல, அவமானப்பட வேண்டியதாக இருக்குது சார்.
ஏன் மேடம் என்னாச்சு? ஆமா, என்ன எதுக்கு இங்க வர சொன்னீங்க?
சார், நான் முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும்.
சொல்லுங்க மேடம், என்ன விஷயம்? அதை கேட்க தானே வந்திருக்கேன், சொல்லுங்க.
சார், கோயம்புத்தூரில் ஒரு ஃபேக்ட்ரி விலைக்கு வருதுன்னு சொன்னீங்களே சார், அதை வாங்கிட்டீங்களா?
அதை ஏன் மேடம் கேட்குறீங்க? எனக்கு அதை நினைச்சாலே பத்திக்கிட்டு எரியுது.
ஏன் சார், என்னாச்சு?
அந்த ஃபேக்ட்ரி எப்படியாச்சும் விலைக்கு வாங்கிடலாம் தான் போனோம். ஆனால் எங்களை விட ஒரே ஒரு 1 லட்ச ரூபாய் அதிகமாக போட்டு அந்த ஃபேக்ட்ரி விலைக்கு வாங்கிட்டாங்க மேடம். இந்த விஷயம் எனக்கு முன்னாடி தெரியாது. தெரிஞ்சிருந்தா அதை விட 10 மடங்கு நான் அதிகமாக போட்டு அந்த ஃபேக்ட்ரி விலைக்கு வாங்கியிருப்பேன்.
ஆமாம் சார், யார் அதை வாங்கினது?
வேற யாரு, அந்த ரத்தனம் இருக்காரே அவர் தான்.
என்னது, அவர் வாங்கினாரா?
ஆமாம் மேடம், அந்த ஆள் தான் வாங்கியிருக்காரு. ஆல்ரெடி எனக்கும் அந்த ஆளுக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம், என் ஃபேமிலி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அது.
தெரியும் சார்.
என்ன மேடம் சொல்றீங்க, உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம் சார், அந்த ஃபேமிலி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
எப்படி?
அந்த ரத்னமோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, மகாலட்சுமி, அவங்க என் ஹஸ்பண்ட்க்கு கூட பிறந்த தங்கச்சி.
என்ன மேடம் விளையாடுறீங்களா? அப்ப நீங்க அவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலி தானா? அப்போ அந்த ஃபேக்ட்ரி என் கையை விட்டு போறதுக்கு காரணம் நீங்களும் கூட தான். உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கீங்கல்ல. உங்களை போய் நம்பிட்டு இங்க வந்தா பாருங்க, என்ன சொல்லணும்.
ஹலோ சார், ஒரு நிமிஷம் நிறுத்துறீங்களா? அந்த ஃபேமிலியில் இருக்கவங்க உங்களுக்கு எப்படி எதிரியோ அதே மாதிரி தான் எனக்கும் எதிரி.
என்ன மேடம் புது புது கதையா சொல்றீங்க?
கதை சொல்லலை சார், உண்மையை தான் சொல்கிறேன். அந்த ஃபேமிலியில் அவங்க ரெண்டாவது பையன் அவினாஷ் இருக்கான்ல, அவனை தான் என் பொண்ணு லவ் பண்ணி தொலைச்சிட்டா. சின்ன வயசுலேருந்து அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டா. என் பொண்ணு விருப்பத்துக்காக தான் அந்த வீட்டில் போய் நின்று பையனை கேட்டேன். ஆனால் அவங்க என்னை பண்ணாத கொடுமை இல்லை, என்னை அவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க. அது எல்லாத்தையும் என் பொண்ணுக்காக தான் நான் தாங்கிக்கிட்டேன். ஆனால் இப்போவும் அது தொடர்ச்சியாக இருக்குதே.
அப்ப இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சும் நீங்க எதுக்கு உங்க பொண்ணு கொடுக்குறீங்க?
இல்லை சார், என் பிளானே வேற. என் பொண்ணை கல்யாணம் பண்ணி அமிச்சதுக்கப்புறம் அவினாஷை தனி கொடுத்தனம் வர வச்சு அவங்க ஃபேமிலியை கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்கணும்.
என்ன மேடம் சொல்றீங்க? புரியல.
சார், இப்போது பிஸ்னஸில் வளர்ந்து வரவங்க அவங்க தான். அதனால தான் அவங்களுக்கு இவ்வளோ திமிரு. அதையே நம்ம சுக்குநூறாக உடச்சிட்டா?
எனக்கு புரியல மேடம் நீங்க சொல்றது.
இங்கே பாருங்க சார், என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா அவினாஷை நான் அந்த வீட்டிலேருந்து பிரிச்சிருவேன். அதே மாதிரி அவங்க மூணாவது பையன் கிறிஷ் இருக்கான்ல, அவனையும் பிரிக்கிறதுக்கு ஆல்ரெடி நாங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கேன். அவனையும் ஒரு பொண்ணு லவ் பண்ணுறா. அந்த பொண்ணுக்கே அவனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அந்த பொண்ணு எப்படியாச்சும் அவனை பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவா. அந்த பில்டிங்கில் இருந்த 2 தூண் காலி ஆகிடுமா? மூணாவது தூணை நீங்கள் தான் காலி பண்ணணும் சார்.
மூணாவதா? அது யாரு?
உங்கள் மருமகனை தான் சொல்கிறேன்.
இங்க பாருங்க மேடம், அவனை போய் என் மருமகன் அது இதுன்னு சொல்லாதீங்க, எனக்கு பிடிக்காது.
சார், நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கிட்டலானாலும் அதானே உண்மை. உங்கள் பொண்ணு அவன் தான் கல்யாணம் பண்ணியிருக்கான், அப்போ அவன் தானே உங்கள் மருமகனாவான்.
அவளை என் பொண்ணே இல்லைன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டேனே, அவன் எப்படி மருமகனாவான்?
சார், இங்கே பாருங்கள், திரும்ப திரும்ப நீங்கள் பெரிய தப்பு பண்ணுறீங்க சார். இப்போதைக்கு உங்கள் பொண்ணை பிடிச்சாதான் அந்த மூணாவது தூணை அந்த பில்டிங்லேருந்து இடித்து வெளியே எடுத்துகிட்டு வர முடியும். அந்த மூணாவது தூணை மட்டும் நீங்கள் பிரித்து எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அடுத்தது இருக்கிறது ரகு மட்டும்தான். அந்த ரகுவால் ரத்தனோன்ற ஃபுல் பில்டிங்கை தாங்கி பிடிக்க முடியாமல் மொத்தமாக இடிஞ்சு விழுந்துடும். ஸோ டோட்டலாக ரத்தனமோட பிஸ்னஸ் காலி ஆகிடும்.
மேடம் நீங்க சொல்றது எனக்கு புரியுது, ஆனா என்னோட ஈகோ தடுக்குதே அவனை என் வீடு மருமகனா ஏத்துக்கிறதுக்கு.
சார், வேற வழியே இல்லை சார். உங்கள் பொண்ணை அவன் கல்யாணம் பண்ணியிருக்கான். இத்தனை மாதம் உங்கள் பொண்ணு அவ கூட வாழ்ந்திருக்கா. உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் அவனை தான் மருமகனாக நீங்கள் ஏற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லை சார், நிறைய விஷயம் பிஸ்னஸ் மைண்டடே உங்கள் மருமகனுக்கு தான் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கோங்க.
என்ன மேடம் சொல்றீங்க?
ஆமாம் சார், ரகுவும் அவினாஷும் அந்த ஆஃபீஸில் இருந்த வரைக்கும் அந்த ஆஃபீஸ் ஓரளவுக்கு தான் வளர்ச்சியாக இருந்தது. ஆனால் எப்போ அர்ஜுனும் கிருஷும் போய் ஜாயின் பண்ணாங்களோ அதுலேருந்து அவங்களுக்கு அபார வளர்ச்சியாக இருக்குது. எது எடுத்தாலும் சக்ஸஸ் சக்ஸஸ் தான். இவங்களை இப்படியே விட்டோம்னு நினச்சிங்களேன், அவங்க மேலே போயிடுவாங்க சார், நம்ம டவுன் ஆகிடுவோம். அதுக்கு தான் சார் சொல்கிறேன், நம்ம வேட்டையாடணுன்னா தனித்தனியாக பிரித்து தான் மாடுங்களை வேட்டையாட முடியும். ஒன்றா இருந்தால் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. என் பொண்ணு தூண்டிலாக வச்சு அவினாஷ்ன்ற மீனை நான் தூக்குறேன். உங்கள் பொண்ணு ஐஷுவை தூண்டிலாக வச்சு அர்ஜுனுன்ற சுறாவை நீங்கள் தூக்குங்க.
அப்போ கிறிஷ்?
அதை நான் பார்த்துக்கிறேன் சார். நான் சொன்னால் அவந்திகா என்ன வேணாலும் செய்வா. என்னோட முதல் வேலை அவந்திகாவுக்கு கிருஷை எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறது. இவங்க எல்லாரும் ஆஃபீஸை விட்டு இல்லை அவங்க குடும்பத்தை விட்டே பிரிச்சுட்டோன்னா அவ்வளோதான், ரத்தனம் ஃபேமிலியும் காலி, பிஸ்னஸும் காலி.
ஆனா என் பொண்ணை சேர்த்துக்கவே மாட்டேன்னு அவங்க எல்லாரையும் அசிங்கப்படுத்தி வெளியே அமிச்சேன். திடீர்னு போய் என் பொண்ணு வேணும்னு நின்னா அவங்க எல்லாம் நம்புவாங்களா?
கண்டிப்பாக சார், நீங்கள் எப்போ வந்து பேசுவீங்க, எப்போ வந்து கூப்பிடுவீங்கன்னு தான் குடும்பமே வெயிட் பண்ணுது. நீங்கள் பகையெல்லாம் மறந்துட்டு உங்கள் பொண்ணு கூப்பிடுற மாதிரி போய் நடிங்க. அந்த வீட்டிலேருந்து எப்படியாச்சும் அர்ஜுனோட அப்பா அம்மா அர்ஜுன் உங்கள் பொண்ணெல்லாம் தனியாக பிரித்து கூட்டிகிட்டு வர வழியை பாருங்கள். அப்புறம் உங்கள் பிஸ்னஸ் அர்ஜுனை நம்பி ஒப்படைச்சிருங்க.
மேடம், என் பிஸ்னஸை எப்படி அர்ஜுனை நம்பி ஒப்படைக்க முடியும்?
இங்கே பாருங்கள் சார், அர்ஜுனுக்கு நல்ல பிஸ்னஸ் மைண்டு. அவனை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணலாம். இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, அவ்வளோதான், நம்ம எல்லாருமே வேஸ்டேஜ் ஆகிடுவோம்.
சரி மேடம், நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் பண்ணுறேன். நாளைக்கே போய் என் பொண்ணுக்கிட்ட பேசி என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன்.
வீட்டுக்கு கூப்பிடுங்க சார். ஆனால் இப்போதைக்கு அவங்க வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க தங்கச்சிக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க, அதனால் வரமாட்டாங்க.
அப்போ என்ன மேடம் பண்ணுறது?
கல்யாணம் முடிட்டோம் சார்.
ஆமாம், அவங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் யாரு?
பையன் வேற பையன்தான் பார்த்துருக்காங்க. ஆனால் அவள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறதே கிருஷ்ண தான். என்ன சார், நான் சொன்னது புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். மௌனமாக சிரிக்கிறீங்க.
ஆமாம் மேடம், நல்லாவே புரிஞ்சிருச்சு. அவந்திகான்ற தூண்டில வச்சு கிறிஷன்ற ஒரு சுறாவை தூக்கலான் இருக்கீங்க, அப்படிதானே?
100% கரெக்ட்.
அப்போ ரெண்டு தூண்டிலும் என்கிட்ட தான் இருக்கு. நான் தான் இப்போ தூண்டில் போட்டு அந்த ரெண்டு மீனையும் பிடிக்கணும்.
ஆமாம் சார், புரிஞ்சிருச்சுல.
ஆ, நல்லா புரிஞ்சுது மேடம். இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். சரிங்க மேடம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒய்ஃப் வீட்டில் தனியாக இருப்பாங்க, நான் வரேன்.
சார் இருங்க, சாப்பிட்டு போவீங்க.
இல்லை மேடம், இருக்கட்டும். நான் ஒய்ஃப் கூட போய் சேர்ந்து சாப்பிட்றேன். அப்போ தான் இந்த விஷயத்தை பற்றி நான் அவகிட்ட பேச முடியும்.
சார் அவசரப்பட்டு நம்ம பிளான் எதுவும் சொல்லிடாதீங்க.
ஐயோ, அதெல்லாம் சொல்ல மாட்டேன் மேடம். என் ஒய்ஃப் வந்து என் பொண்ணு மேலே உயிரையே வச்சிருக்கா. நான் எப்போ அவளை வீட்டில் சேர்த்துப்பேன் தான் அவள் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இந்த விஷயத்தை போய் சொன்னேன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு அவளே வீட்டுக்கு கூப்பிடுவா. அவளை வச்சு தான் மேடம் இனிமேல் நான் கேமை ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ஓகே சார், சூப்பர். நீங்கள் கிளம்புங்க.
சரிங்க மேடம், நான் வரேன். கால் பண்ணுறேன் மேடம்.
ஆ சரிங்க சார், எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
ஆ சரிங்க மேடம்.
இனிமே இருக்கு அந்த குடும்பத்துக்கே ஒருத்தர் ஒருத்தராக பிரித்து காட்டுறேன். அப்போ தெரியும் இந்த நீலாம்பரி யாருன்னு.